ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. இந்த பையன் வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
பூங்காத்து எப்படிலாம் பதில் சொல்லும் கிறுக்கு பயல, நான் சொல்லுதம்ல பதில் உனக்கு.
என்னம்மா மனுஷனை ஒரு பாட்டு பாட கூட விட மாட்டியா?
எல மவனே, உனக்கு அம்மா ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறோம்ல.
எம்மோய், சந்தோஷமான விஷயமா? எனக்கும் சிம்ரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
ஏலே மண்டையா, இனிமே இந்த வீட்டுல அந்த குமரன் கிமரன் பேரெல்லாம் கேட்கவே கூடாது.
எம்மா, அது ஒன்று குமரன் இல்லம்மா, Simran, S I M R A N.
ஏல கூறு கட்டவனே, எனக்கு நீ பாடம் நடத்துறதை விட்டுட்டு நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போ.
ஐ ஜாலி, பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ்ஸில் ஏறி நானும் சிம்ரனும் ஊரை விட்டு ஓடி போகணுமா? எம்மா, ஒரே ஒரு ஒரு லட்சம் ரூபா மட்டும் தாயேன், அப்பந்தான் கொஞ்சம் செலவுக்கு வசதியாக இருக்கும்.
எடு விளக்க மாத்த நாயே, ஊருக்குள்ள நல்ல ராணி மாதிரி சுத்திக்கிட்டு அலையலான்னு நினைச்சா இவன் என்னைய கொலகாரியா மாத்தி ஜெயில போட்டுருவான் போல. ஏல மெண்டல் பையல, சொல்றத முழுசா கேளுல. பஸ் ஸ்டாண்டுக்கு போ, என் மருமவ குப்பமா வருவா, அவளை பத்திரமா கூட்டிட்டு வா போ.
எம்மா, குப்பம்மாவா? அவ எதுக்குமா இப்போ வாரா?
ஏல, நான் தமிழ் அவளை போன் அடிச்சு உடனே வான்னு சொன்னேன்.
என்னது, நீ வர சொன்னியா? எதுக்கு வர சொன்ன அவளை?
என்னல கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவளை வர சொன்னதானே உனக்கும் அவளுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்க முடியும்.
எம்மா, நீ செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை பார்த்துக்கோ.
ஏல, எது சரி எது தப்புன்னு எனக்கு நல்லா தெரியும்ல, நீ போய் குப்பையை மட்டும் கூட்டிட்டு வா போ.
எல்லாம் என் தலையெழுத்து. எல்லாரும் வீட்டில் இருக்கிற குப்பையை தூக்கி வெளியே போடுவாங்க. எங்க அம்மா என்னன்னா வெளியே இருக்கிற குப்பையை வீட்டுக்குள்ளே கூட்டு வர சொல்லுது.
என்னல முணங்கிக்கிட்டே போற?
ஒன்றும் இல்லை தாயே, போய் கூட்டிட்டு வந்து தொலைக்கேன்.
அப்படி வா வலிக்கு செல்லத்தாயா கொக்கா. இந்த செல்லத்தாய் ஒரு திட்டம் போட்டானா சும்மா விடுவாளா? என் குப்பை தான் என் மருமவா. மாலாவே மாலாவே இது என்ன மாயம், மழை இல்லை வெயில் இருக்கு, இது என்ன சோகம். ஏ கடவுளே, நானே வேண்டாம் வேண்டான்னு விலகி விலகி போனாலும் இந்த பிசினஸ் என்னைய விட மாட்டேக்கே. இப்ப என்ன செய்ய? அப்படியே விட்டுட்டு போக முடியாதே. இப்ப ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணுமே. ஐயோ பாவம், ஆள் இல்லாம தனியே நிக்கி. இந்த வண்டியை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கு. சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். இவ்வளவு பழம் இருக்கே, இது எல்லாத்தையும் அப்படியே விப்புமா, இல்லைன்னா வெட்டி வெட்டி ஜூஸ் போட்டு விப்புமா? போன வருஷம் எடுத்துட்டு போன வண்டியை அப்படியே பழத்தை பூரா வித்துட்டோம். அதுவும் நல்ல லாபம் தான் கிடைச்சது. ஆனா அந்த எபிசோட எல்லாரும் பார்த்துருப்பாங்கல்ல, அதனால இந்த வருஷம் ஜூஸ் போட்டுருவோம். ஜூஸ் போடணும்னா மிக்சி வேணுமே, மிக்சி வேணும், எல்லாருக்கும் கொடுக்க கிளாஸ் வேணும், எல்லாத்துக்கும் என்ன செய்ய? சரி, நம்ம வீட்டில் தான் மிக்சி கிளாஸ் எல்லாம் இருக்குல்ல, நம்ம வீட்டில் போய் எடுத்துக்கிடுவோம். என்ன ஒன்று, இந்த அத்தை கிழவிக்கு தெரியாம எடுக்கணும், இல்லைன்னா காய்ச்சி மூச்சுன்னு கத்தும். இன்னைக்கு நான் நல்ல பிஸ்னஸ் பண்ணி சூசை பூரம் விற்று பெரிய கோடீஸ்வரி ஆகி நாளைக்கு பெரிய கார் வாங்கிடுவேன். ஏ தள்ளு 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 தள்ளு.
இந்த ஒத்த ரோசா எங்க போய் தொலைஞ்சா? மத்தியானத்துக்கு சோறு பொங்கணுமே. இப்பவுமே பசிக்க ஆரம்பிச்சுட்டு இவளை நம்பி இருந்தோம்னா இன்னைக்கு மத்தியானம் நம்ம சோறு திங்க முடியாது போலயே. வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருதேன். வாரா வாரா, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிருவோம் இவளை.
அட கொடுமையே, அத்தை கிழவிக்கு தெரியாம நைஸா மிக்சியை தூக்கிட்டு ஓடிரலான்னு பார்த்தா இது வாசல்லே இல்ல கிடக்கு. சரி என்ன செய்ய, மெதுவா போவோம்.
அடியே நில்லுடி.
என்ன கிழவி கூப்பிடுது? எத்தே சொல்லுங்கத்தே.
எங்கடி போய் தொலைஞ்ச? பசி கொலையா கொள்ளுது, போய் சீக்கிரம் சோத்து பொங்கு போ.
என்னது சோறு பொங்கணுமா? எத்தே எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, இன்னைக்கு நீங்களே சோறு பொங்கிருந்தீங்களா?
ஆமா, இவ பெரிய கலெக்டர், மீட்டிங்க்கு போயிருவாங்க. நாங்க வீட்டுல கடந்து இவங்களுக்கு சோறு வடிச்சு கொட்டணும். ஒழுங்கா போய் உள்ள போய் சோத்த பொங்குடி.
எத்தே எத்தே ப்ளீஸ் தே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீங்க சோறு பொங்குங்க தே. எனக்கு ஒரு முக்கியமான பிசினஸ் மீட்டிங் இருக்கு, நான் போகணும். இன்னைக்கு நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு காலையில நான் பெரிய கோடீஸ்வரி ஆயிருவேன். பிறகு நான் காரு வீடு பங்களா எல்லாம் வாங்கிருவேன். நீங்க நல்லா ராணி மாதிரி உட்காந்துக்கிடலாம். வீட்டில் சோறு பொங்க, துணி துவைக்க, பாத்திரம் கழுவெல்லாம் வீட்டில் வேலைக்கு ஆள் போட்டுருவோம் தே. நீங்க நல்லா உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரமும் சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
உட்காந்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய்? போய் பொழப்ப பாருட்டி. இப்படியே கனவு கண்டுகிட்டே காலத்தை கழிக்க போறியா?
எத்தே உங்ககிட்ட பேசலாம் எனக்கு நேரம் இல்லத்தே, நான் போயிட்டு வாரேன்.
பிசினஸ் மீட்டிங்னா எதுக்கு அடுப்பங்கரைக்குள்ள போறா? அடியே எதுக்குடி கட்டப்பைய தூக்கிட்டு போற?
எத்தே அது ஒண்ணும் இல்லத்தே, பழைய துணி வச்சிருக்கேன், போகும்போது குப்பையில போட்டு போறேன். எப்பாடி ஒரு வழியோ இந்த கிளவிட்டு இருந்து தப்பிச்சாச்சு.
ஒன்னும் சரியில்லையே, ஏதோ அவசரமா பிசினஸுக்கு போறேங்க. போறவ பழைய துணி எதுக்கு அள்ளிட்டு போறா? ரோட்ல போட்டு விப்பாளோ? இவ செஞ்சாலும் செய்வா. வரட்டும், இன்னைக்கு இவள ஒரு வழி பண்ணுவோம். சரி, இவ போய் தொலைஞ்சிட்டா. இன்னைக்கு நம்ம தான் குழம்பு வைக்கணும் போல. நம்ம போய் குழம்பு வைப்போம். என்ன குழம்பு வைக்க இன்னைக்கு? சரி, புளி குழம்பு வைப்போம். அட கடவுளே, இங்க இருந்து மிக்சி எங்க போச்சு? இந்த ஒத்த ரோசா கட்டப்பையில வச்சு மிக்சியவா தூக்கிட்டு போனா? ஏன் மிக்சியை கொண்டு விற்க போறாளோ?
ஆ இந்த இடம் கரெக்டா இருக்கும், இங்கேயே நம்ம கடையை போட்ட வேண்டியதுதான். சரி எல்லா ஏற்பாடையும் பண்ணுவோம்.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
ஆஹா எல்லாத்தையும் நல்லா அருமையா செட் பண்ணியாச்சு. என் கடையை பார்க்க நல்லா இருக்கே, என் கண்ணே பட்டுரும் போல. கடைக்கு நல்ல அருமையா ஒரு போர்டு கூட ரெடி பண்ணிட்டேன். யாரோ கல்யாண வீட்டுக்காரங்க பிளெக்ஸ் வச்சுட்டு கிழிச்சு தூர போட்டிருக்காங்க. பின்பக்கத்துல பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ இருந்துச்சு. நம்மளுக்கு அதான் தேவை, பின்பக்கம் தானே தேவை. பின்பக்கம் மலைக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் கடந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி தொடச்சி கிடச்சி பேர் எழுதியாச்சு. நம்ம கடைக்கு இப்போ யூஸ் ஆகுதுல்ல, பார்க்க என்ன அழகா இருக்கு. எழுத்தெல்லாம் நல்லா அழகா என்ன முத்து முத்தா எழுதியிருக்கேன். இதை மாதிரி யாரும் எழுத முடியாது. மாலா தர்பூசணி ஜூஸு கடை, விலை ரூபாய் பத்து. அழகா எழுதியாச்சு. இனிமேல் கஸ்டமர் வர வேண்டியதுதான். சூசை பூரா விற்று நான் கோடீஸ்வரியாகி நாளைக்கு காலையில ஒரு கார் வாங்கிடணும். வாராய் நீ வாராய், சூசு போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, நீ வாராய். ஆஹா இன்னைக்கு முதலையே நல்ல வெயிட் பார்ட்டியா மாட்டியிருக்கே. எப்படியும் ஏழு எட்டு ஜூஸை போட்டு தாக்கிடணும். வாங்க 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 லட்சுமி அக்கா நெட்டச்சி, வாங்க வாங்க சூஸ் குடிங்க. அடியே மாலா, சூஸ் கடை போட்டிருக்கியக்கும் சொல்லவே இல்ல. ஆமாக்கா ஜூஸ் கடை போட்டாச்சு, குடிக்கீங்களா?
மாலாக்கா, கடை போட ஏது துட்டு உங்களுக்கு?
ஏட்டி கடை போடுற அளவுக்கு என்கிட்ட எங்க துட்டு இருக்கு? நானும் உங்க கூட தானே சுத்திக்கிட்டு அலையுதேன். எங்க மாமா ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருக்காரு பாத்துக்கோ. அவர் தான் அவர் தோட்டம் வச்சிருக்காரு. வீட்டுல நிறைய பழம் சும்மா கிடக்குமா, நீ தின்னுன்னு சொல்லி எனக்கு கப்பல்ல அனுப்பி விட்டாரு. இன்னைக்கு காலையில தான் வந்து சேர்ந்துச்சு. அதான் சரி எப்படி தனியா எல்லாத்தையும் திங்க முடியும், ஜூஸ் போட்டா எல்லாரும் குடிப்பீங்கல்ல, அதுக்கு தான் போட்டேன். குறைஞ்ச விலை தான் டீ, பத்து ரூபா தான் ஒரு சூஸு. குடிக்கியா?
ஐ, சிங்கப்பூர் பழமா? சிங்கப்பூர் பழம் நான் சாப்பிட்டதே இல்லையே, நல்லா இருக்கும் போலயே. மாலாக்கா சீக்கிரம் ஜூஸை போட்டு கொடுங்க.
மாலா, உனக்கு சிங்கப்பூர்ல மாமா இருக்காராக்கும்? சொல்லவே இல்ல. ஏக்கா ஒரு மாமா இருக்காருக்கா சிங்கப்பூர்ல, உங்களுக்கெல்லாம் தெரியாது.
சரி சரி, சூஸை கொடுங்கம்மா முதல்ல. சிங்கப்பூர் பழம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இருட்டி இந்த ஊத்தி தாரேன், கீழே மிக்சி வச்சிருக்கேன், பழம் ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. இரு அரைச்சு முடிச்சோன்னு எடுத்து தாரேன். எட்டி முழு பழமா விப்பியா? முழு பழம்னு என்ன விலை சொல்லுவ? என் பிள்ளைகள வீட்டுக்கு போனா திம்பாளுகள்ல, அதான் கேட்டேன். சும்மா தான் கிடக்காளுக, வெயிலுக்கு பழம் வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும்ல. லட்சுமி அக்கா கோச்சுக்கிட்டாதீங்கக்கா, பழம்னா கொஞ்சம் விலை அதிகம்தான். பழம் முழுசா தாரோம்ல, அதனால ஐநூறுரூவா சொல்லுவேன். நீங்க ஜூஸா வாங்குனீங்கன்னா பத்து ரூபா தான். உங்களுக்கு எப்படி வசதி? ஏம்மா ஒரு பழம் ஐநூறு ரூபாயா? என்ன கொள்ள விலையா இருக்கு? ஏக்கா நம்ம ஊர் பழமே நூறு இரநூறு முந்நூறுன்னு வித்துட்டு கிடக்கு. இது சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கு. எங்க மாமா எவ்வளவு துட்டு செலவழிச்சு கப்பல் அனுப்பி விட்டுருக்காரு தெரியுமா? நான் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு விற்க முடியுமா? ஜூஸ் பத்து ரூபாய்க்கு தரோம்ல, குடிங்கக்கா. அப்படியா சொல்லுதே? சரி, உங்ககிட்ட முழுசா பழம் வாங்கிட்டு போனா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா. ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பழம் மனுஷி வாங்கிட்டு போவாளா? சரி, ஆளுக்கு ஒரு ஜூஸை ஊத்து, சிங்கப்பூர் பழம் எப்படி இருக்குன்னு குடிச்சு பாப்போம். ஆ சரிக்கா, இந்த தாரேன். ஏம்மா நல்ல சூசு ருசியா இருக்கே. மாலா, சிங்கப்பூர் பழம் சிங்கப்பூர் பழம் தான் டீ, டேஸ்ட் பிச்சுட்டு போகுது போ. ஆமாக்கா, பழம் சிங்கப்பூர்ல இருந்துல வந்திருக்கு. அங்க தண்ணி நல்லா அருமையா இருக்குமாமே, அதனாலதான் நல்ல பழமும் நல்லா வந்திருக்கு. ஒரு ஜூஸ் பத்து ரூபாய்க்கு தரேன் பாத்தீங்களா? நியாயமா பார்த்தேன்னா ஒரு ஜூஸ் ஐம்பது ரூபா இல்ல நூறு ரூபாய்க்கு வித்துருக்கணும். சரி, எல்லாம் நம்ம மக்களா போயிட்டீங்கல்ல, அதான் பத்து ரூபாய்க்கு தாரேன். எட்டி டேஸ்ட் எல்லாம் நல்லா அருமையா இருக்கு. ஆனா பார்க்க பழம் நம்ம ஊர் பழம் மாதிரி தானே இருக்கு. ஏக்கா எல்லா ஊர்லயும் தண்ணி பழம்னா பார்க்க இப்படித்தான் இருக்கும். பழத்தோட டேஸ்ட் அது தண்ணியை பொறுத்து தான் இருக்கு. சிங்கப்பூர்ல ரொம்ப நல்ல தண்ணியா இருக்கான், அதனாலதான் பழம் நல்ல டேஸ்டா இருக்கு.
மாலாக்கா, கடைக்கு நல்ல போர்டெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களே, நல்லா இருக்கே.
ஆமாட்டி, நானே என் கையால எழுதுனேன். போர்டு என்ன அழகா இருக்கு பத்தியா? ஏட்டி அங்க என்ன எழுதியிருக்க? எனக்கு ஒண்ணும் வாசிக்க தெரியலையே.
ஏக்கா, மாலா தர்பூசணி ஜூஸ் கடைன்னு எழுதியிருக்கு. விலை ரூபாய் பத்துன்னு எழுதியிருக்கு. நல்லா கரெக்டாக தான்க்கா எழுதியிருக்காங்க.
நீ நல்லா பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கல டி, அதனால நல்லா படிச்சிருவ. நான் ரெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு ஒன்றும் அவ்வளவா படிக்க தெரியாது. ஏதோ எழுத்து கூட்டி ஒன்று ரெண்டு படிப்பேன். அதுவும் அவசரத்துக்குலாம் படிக்க முடியாது. உட்காந்து மெதுவா உட்காந்து ஒவ்வொரு எழுத்தா வேணா படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஏக்கா, அதுக்கு தாங்க ஊருக்குள்ளே என்னைய மாதிரி படித்த ஆள் ஒன்று வேணுங்கிறது. என்கிட்ட வேணா உங்கள் பிள்ளைகளை அனுப்பி விடுங்கக்கா, நல்லா டியூஷன் சொல்லித்தரேன். பிள்ளைகளாவது படித்து நல்லா பெரிய ஆளாக வரட்டும்.
ஏமா உங்ககிட்ட டியூஷனுக்கு அனுப்பி என் பிள்ளைகள் உருப்பிட்ட மாதிரி தான். சரி டி மாலா, நாங்க போயிட்டு வரோம். ஜூஸ் குடிச்சு முடிச்சாச்சு. ஏக்கா என்ன ஆளுக்கு ஒரு ஜூஸ் தான் குடிச்சீங்க, போதுமா?
மாலாக்கா, ஒரு ஜூஸ் குடிச்சதே வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு. நானே நாலஞ்சு குடிப்பேன். இன்னைக்கு ஒன்று போதும்க்கா. இப்போ இந்த வர்ற வழியில் நாங்கள் வேற காப்பி குடிச்சிட்டு வந்தோம். சரி, நான் உங்களுக்கு இருபது ரூபா கூகுள் பேல அனுப்பி விடுதேனே. ஜூஸ் இருந்தால் எடுத்து வைங்க, சாயந்தரம் வாரேன்.
ஆ சரி டி, நான் சூஸ் எடுத்து வைக்கேன். நீ மறக்காம கூகுள் பேல துட்டு அனுப்பி விட்டுரு. சரி டி மாலா, வீட்டில் போய் சோறு பொங்கணும், நான் போயிட்டு வரட்டா? சரிக்கா, ரெண்டு பேரும் ஊருக்குள்ள போகும்போது எல்லார்ட்டையும் சொல்லிட்டே போங்க, மாலா சூசு கடை போட்டிருக்கா போய் குடிங்கன்னு. அப்பதான் கூட்டம் வரும். ஆ சரி டி, போகும்போது யாராவது எத்தாப்புல வந்தா சொல்லிட்டு போறேன். என்ன தினம் உட்கார்ற மரத்தடியில புதுசா சூசு கடை முளைச்சிருக்கு? ராதா வா வா, சிங்கப்பூர் சூசு குடிக்கியா? என்னது சிங்கப்பூர் சூசா? உனக்கு எப்படி சிங்கப்பூர் சூசு கிடைச்சது? ஏட்டி எங்க மாமா சிங்கப்பூர்ல இருந்து பழத்தெல்லாம் அனுப்பி விட்டாரு. குறைஞ்ச விலைக்கு தான் தாரேன், பத்து ரூபா தான் ஒரு சூசு, போட்டு தரட்டா? சிங்கப்பூர்ல மாமா இருக்காராக்கோ உனக்கு? சொல்லவே இல்ல. ஏட்டி ஒரு மாமா சிங்கப்பூர்ல இருக்காரு டி, உனக்கு இப்ப ஜூஸ் போடவா வேண்டாமா? இவ மட்டும் நல்ல சூசு கடை போட்டு முன்னேறலாம்னு பாக்கா. நாம விடக்கூடாது, நாம இவளுக்கு போட்டிய ஒரு கடையை போட்டே ஆகணும். என்னட்டி யோசிச்சுக்கிட்டு நிக்க? ஜூஸ் தரட்டா? பத்து ரூபா தான் டி. வேண்டாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. வீட்டுல நான் போய் சோறு பொங்கணும், துணி துவைக்கணும், பாத்திரத்தெல்லாம் கழுவணும், வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி தொடச்சு அள்ளணும். எனக்கு நிறைய வேலை கிடக்குமா. சரியான பிச்சைக்காரிகளா இருக்காளுகளே. ஒரு பத்து ரூபா துட்டு கொடுத்து ஜூஸ் வாங்கி குடிச்சா என்னம்மா, குறைஞ்சா போயிருவாளுக. வீட்டுல நாலஞ்சு எலுமிச்சம்பழம் கிடக்கு, டூருக்கு போறதுக்கு முன்னால வாங்கி போட்டது, அது காஞ்சி கிடக்கு. இருந்தாலும் உள்ள ஜூஸ் இருக்கும், நல்லா தான் இருக்கும். அதை புழிஞ்சு போட்டு இதுக்குள்ள ஒரு பெஞ்ச போட்டு நம்மளும் ஒரு கடையை போட்ட வேண்டியதுதான். நம்மளும் இவளுக்கு போட்டிய கடை வச்சு நல்லா முன்னேறிடணும். இவ ஜூஸ் குடிக்கிறவங்க நம்ம ஜூஸையும் குடிக்க மாட்டாங்களாக்கும். இன்னைக்கு எப்படியாவது ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடணும். இப்படியே இவளுக்கு ஜூஸ் வேண்டாம் வேண்டான்ட்டு போனாலுங்கன்னா நம்ம எப்ப கோடீஸ்வரியாக, எப்ப கார் வாங்க? என்ன மாலை தங்கம், கடையெல்லாம் போட்டு பிசினஸ்ல இறங்கியாச்சு போல. ஆமாக்கா, அடிக்கிற வெயிலுக்கு மக்கள்லாம் பாவம், ரொம்ப வெயில்ல காஞ்சி கறிக்கட்டையா இருவாங்க போல. அதனாலதான் குளு குளுன்னு இருக்கட்டுமேனு சூசு கடை போட்டு வச்சிருக்கேன். சரி டி, எனக்கு ஒரு ஜூஸ் கொடு, குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுதேன். ஆ சரிக்கா, இருங்க இந்த தாரேன். மாலா, இந்த போர்டு எங்கம்மா கொடுத்து எழுதுனே? ஏக்கா நானே தான்க்கா எழுதுனேன். நம்ம கடைக்கு நம்மளே நம்ம கையால எழுதுனாதானே நல்லா இருக்கும், அதான் நானே எழுதிட்டேன்க்கா. என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா? எல்லாத்தையும் தப்பு தப்பால எழுதி வச்சிருக்கா. சரி, பிள்ளை ஆசைப்பட்டு கடை போட்டிருக்கு, நம்ம ஏதாட்டும் ஒண்ணு சொன்னா குறை சொல்ற மாதிரி இருக்கும், பிள்ளைக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அப்படியே இருந்துட்டு போட்டு விட்டுருவோம். என்னக்கா யோசிக்கீங்க? போட்டு எதுவும் தப்பா எழுதிட்டேனா? ஒண்ணும் இல்லட்டி, ஜூஸ் கொடு. ஏம்மா ஜூஸ் நல்ல தேனா இருக்குட்டி, அருமையா இருக்கு. அப்படியாக்கா, ரொம்ப நன்றிக்கா. மாலா, ஜூஸ் உண்மையிலுமே ரொம்ப அருமையா இருக்குட்டி. ஜூஸ் போட்ட கைக்கு ஒரு தங்க வளையலே போடலாம். என்கிட்ட மட்டும் துட்டு இருந்தா போட்டிருப்பேன். நல்லா இருக்கு. சாயந்தரம் என் மகளை கூட்டிட்டு வரேன், அது வரைக்கும் கடை வச்சிருப்பியா? தெரியலக்கா, பழம் விற்கிறத பார்த்தா மத்தியானத்துக்குள்ள எல்லாம் காலி பண்ணி கடையை எடுத்துட்டு போயிருவோம் போல. சரி, இருந்தாலும் நான் ஒரு பழம் மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன்க்கா. நம்ம ஆட்களுக்கு நம்ம கூட்டாளிகளுக்கெல்லாம் ஜூஸ் கொடுக்கணும்ல. லட்சுமி அக்காவும் நெட்டச்சியும் குடிச்சிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும், உங்க மகளுக்கு கொடுக்கணும், என் வீட்டு ஆட்களுக்கு கொடுக்கணும்ல. அதனால ஒரு பழத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன். பிறகு சாயந்தரம் ஜூஸ் போட்டு நம்மெல்லாம் குடிப்போம்.
ஆ சரி டி, சாயந்தரம் குடிப்போம். இந்தாம்மா துட்டு வாங்கிக்கோ. சரிம்மா மாலா, நேரம் ஆகுது, நான் இட்லி கடைக்கு வேற போகணும், போயிட்டு வரட்டா? சரிக்கா, எல்லாரும் சாயந்தரமா இதே மரத்தடிக்கு வந்துருங்க. நான் கடையெல்லாம் எடுத்து வச்சிருவேன். நம்மளுக்கு மட்டும் ஜூஸ் எடுத்து வைக்க வந்துருங்கன்னு மறந்துடாதீங்க. ஆ சரிம்மா, சாயந்தரம் வரேன். வியாபாரம் மேல் மேலும் வளர நல்லா வளர வாழ்த்துக்கள். நன்றி இளிச்சக்கா. மாலா தார்புசாணி சூசு குடை வலை ரூபாய் பத்து. பாவம் பிள்ளை, நல்ல அருமையா கடை போட்டு வச்சிருக்கு. ஜூஸ் நல்ல தேனா போடுது. போர்டு மட்டும் இப்படி கேவலமா எழுதி வச்சிருக்கு. எவனாவது பார்த்தானா காரி துப்புவானுங்களே. நம்ம போட கையோட கலத்தி கொண்டு போயிருவோமா? இளிச்சக்கா, என் போர்டு அவ்வளோ அழகா இருக்கோ, அதான் குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. சரி, உங்க இட்லி கடைக்கும் இதே மாதிரி ஒரு போர்டு எழுதி தரட்டா?